அறம் செய்து வாழ்க. நொறுங்கு பெய்து ஆக்கிய கூழார உண்டு. பிறங்கிற கோட்டோடு பன்றியும் வாழும். அறம் செய்து வாழ்வதே வாழ்க்கை, மற்று எல்லாம் வெறும் பேழை தாழ் கொளி இயற்று. அறநெறிச்சாரம். இம்மை இன்பமும் மறுமை பயனும் மனித உயிர்களுக்கு இயல்பாக அமைய சமண அறவோர்கள் அரும்பாடுபட்டுள்ளனர். உயிரின் இயல்பு, உயிரினங்களின் பிறப்பு முறைகள், வகைகள் பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் எடுத்து காட்டினர். அறம் எனும் சொல்லின் சிறப்பினை, ஆழத்தினை அனைவரும் உணர்ந்து உய்யும் வகையினை வகுத்துச் சென்றனர். அறம் என்பது இயல்பு எனும் பொதுவான பொருளையும் சமயம், நோன்பு, நல்வினை ஆகிய பல சிறப்புச் செயல்களையும் சுட்டுவதாக கையாளப்படுகிறது. இவற்றுள் பிற உயிர்களின் நலம் கருதி அவற்றை ஓம்புதல் இன்றியமையாத ஒன்றாகும். ஒவ்வொன்றும் அதனதன் இயல்பில் நிற்றலே அறமாகும். உயிர்களின் இயல்பே மற்ற உயிர்களுக்கு உதவுதலாகும். பொது நலமும் பிறர் நலமும் கருத்திற்கொண்டு வாழ்தலே வாழ்க்கையாகும். விலங்கினங்கள் போன்று மனிதனும் வாழ்வது வாழ்க்கை ஆகாது. அது வெறும் பெட்டியினை பூட்டி வைப்பது போன்றதாகும் என்பார் திருமுனைப்பாடியார். அறம் செய்து வாழும் வாழ்க்கையே மனித வாழ்க்கை எனச் சுட்டுவார். என் வயிற்று பாடே பெரும் பிரச்சனையாக இருக்கையில் நான் எங்கே அறம் செய்வது என புலம்புபவர் பலர். அவர்களுக்கு தக்க விடையாக அமைவதே மேலே காட்டிய பாடல். தன்னால் இயன்ற அளவு பிற உயிர் நலம் கருதுதலே வாழ்க்கை அறம் என்பது வலியுறுத்தப் பெறுகிறது. நாம் நம்மால் இயன்ற அளவு அறம் செய்து வாழ்வோமாக. நீ அதிகமாக நம்பிக்கை வைத்தால் ஏமாற்றப்படுவாய். ஆனால் தேவையான அளவு நம்பிக்கை இல்லையெனில் மனவேதனையில் தான் வாழ வேண்டி இருக்கும். Plant grace.